ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? ஸோ கிரேட் அகாடமியுடைய அடுத்த ஒரு ஷார்ட்கட்டாக பார்க்க போகிறீங்க. அது என்ன அப்படின்னா சராசரி வேகம். இந்த சராசரி வேகம் டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு, ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு, ஸோ தமிழ் மீடியத்துக்காக இந்த அழகான ஒரு ஷார்ட்கட் கொடுத்துருக்கோம். இந்த ஷார்ட்கட் எடுத்து நிறைய கொஸ்டின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி கமெண்ட்ஸில் அனுப்புங்க. ஷார்ட்கட் பார்க்கலாமா? சராசரி வேகம்னா எல்லாத்துக்கும் தெரியும் நமக்கு. என்னது சராசரி வேகம் என்பது மொத்த கடந்த தூரம் டிவைடட் பை எடுத்துக்கொண்டுள்ள மொத்த நேரம். இது சாதாரண ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இதே கேள்வியை கொஞ்சம் நிகழ்வு மூன்று நிகழ்வுல மாற்றி கூட கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. இது முகழ்வு நிகழ்வு மூணு இருக்கு பார்த்தீங்களா? இது அடிக்கடி டிஎன்பிஎஸ்சில கேட்கிற அருமையான ஒரு கேள்வி. அதுக்கான ஷார்ட்கட்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். முதல் நிகழ்வு பார்க்கலாம். ஒருத்தர் என்ன பண்றாரு, ஏல இருந்து பிக்கு போறாரு, பில இருந்து ஏக்கு மீண்டும் வராரு. போகும்போது ஏ கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறாரு, வேகத்துல போறாரு. வரும்போது பி கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துல வராரு. அதோடைய தூரம் இருக்கு பாத்தீங்களா, போனதுக்கும் வந்ததுக்கும் ஒரே தூரம் தான். அதனாலதான் நம்ம கான்ஸ்டன்டா மாறாத நிலையில ஒன்னு ஒண்ணுன்னு எடுத்துக்கிறோம். இந்த ஒன்னையும் ஒன்னையும் கூட்டிக்கிறோம், ஏவையும் பியும் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம், divided by A plus B இங்க போட்டுக்கணும். ஏன் பிளஸ் போடுறோம் தெரியுங்களா? ரெண்டு பேர் எப்படி இருக்காங்க, எதிர் திசைக்கு போயிட்டு வராங்க. போயிட்டு திரும்ப வந்துடுறதுனால எதிர் திசை வர்றதுனால நம்ம என்ன பண்றோம், ஏ பிளஸ் பி போடுறோம். சரி, நிகழ்வு ரெண்டுக்கு போலாமா? இதுக்கான சராசரி வேகம் என்ன? ஏல இருந்து ஒருத்தர் பிக்கு போறாரு, பில இருந்து சிக்கு வர்றாரு. ஏ டு பி போகும்போது ஏ கிலோமீட்டர் வேகத்திலையும் பில வரும்போது பி கிலோமீட்டர் வேகத்தையும் மணிக்கு போறாரு. அதனுடைய தூரம் இருக்கு பார்த்தீங்களா, ஏ டு பி அது எம், பி டு சி வந்து என். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்மையும் என்னையும் கூட்டிக்கணும். இப்போ ஒன்னையும் ஒன்னையும் கூட்டி இங்க போட்டோம் இல்லையா, அதே போலதான் எம்மையும் என்னையும் இங்க கூட்டிக்கணும். கூட்டிக்கிட்டு ஏவையும் பியும் பெருக்கி போட்டு டிவைடட் பை என்ன பண்றீங்க, என்னையும் ஏயும் பெருக்கிறீங்க, எம்மும் பியும் பெருக்கிறீங்க. இந்த ஷார்ட்கட் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், இரண்டாவது நிகழ்வுக்கு சராசரி வேகத்தை கண்டுபிடிச்சாச்சு. மூன்றாவது நிகழ்வு எப்படி தெரியுமா இருக்குது, ஒரு பந்தய ஓட்டம் மாதிரி இருக்கும். ஏ டு பி தான், ஒரே டிஸ்டன்ஸ் தான், ஒரே திசை தான். ஆனா வெவ்வேறு ஒருத்தர் போறாரு, ஒருத்தர் ஏ கிலோமீட்டர் வேகத்துல போறாரு, இன்னொருத்தர் பி கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாரு. ஏ உடைய வேகம் அதிகம் இருந்தால் அவர் வந்து வின் பண்ணிடுவார். பி உடைய வேகம் அதிகமாக இருந்தால் பி வின் பண்ணிடுவார். இப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்? ஒருத்தர் முன்னதாக போகலாம், இன்னொருத்தர் தாமதமாக போகலாம். அப்போ அந்த கேள்வியில முன்னதாக தாமதமாக அப்படின்னு ஒரு கீவேர்டு வந்தாலே இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம். ஏவையும் பியும் பெருக்கிருங்க, டிவைடட் பை ஏ மைனஸ் பின்னு போட்டுக்கணும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் யூஸ் பண்ணியிருப்போம், ஏன்னா அவங்க ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்காங்க. மைனஸ் எதுக்கு போடுறோன்னா நேர் திசையில் இருக்கிறனால மைனஸ் போடுறோம். அப்புறம் இந்த எக்ஸ் பிளஸ் ஒய் அப்படிங்கிறது எக்ஸ் ஆரம்ப நேரம், ஒய்ங்கிறது இறுதி நேரம். ரெண்டையும் வந்து பெருக்கிட்டோம்னா மூன்றாவது நிகழ்வுக்கான சராசரி வேகத்தை போட்டுடலாம். ஸோ இந்த சராசரி வேகம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நிறையா கேள்விகள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு எப்படி ஆன்சர் வருதுன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், கமெண்ட்ஸ் அனுப்பணும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இது வந்து ஷேர் பண்ணணும். அடுத்த ஒரு அருமையான ஒரு ஷார்ட்கட் ட்ரிக்ஸில் திரும்ப மீட் பண்ணலாம்.